சில மீடியாக்களில் இன்னைக்கு நேற்று ஏற்பட்ட விஷயம் கிடையாது.
ம்.
உதாரணம் சொல்கிறேன், விபச்சார வழக்கில் அழகிகள் கைதுன்னு போடலாம்.
ம்.
ஆந்திர அழகிகள் கைதுன்னு போட்டான் தந்தியில். அது என்னோட ஆந்திர அழகிகள்? விபச்சார வழக்கில் அழகிகள் கைது. முதல்ல அழகின்னு போகிறதே தப்பு என்ன கேட்டான். இவன் எப்படி டிசைட் பண்ண அழகின்னு தெரில. எது தந்தியில் சொல்ல இது இல்லை, நான் பேசி ஆகணும் இதை.
சார்.
இப்போ நீங்கள் கேட்டிங்கன்னா நான் ரொம்ப இன்டெப்த்தாக பதில் சொல்வேன், அது நீங்கள் சகிச்சுக்கணும். விபச்சார வழக்கில் ஆந்திர அழகிகள் கைது, விபச்சார வழக்கில் பெண் கைதுன்னு சொல்லலாம், அவ்வளோதான். அந்த பெண்பால் மட்டும் குறிக்கணும், அவ்வளோதான். ஆணை சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் இனி ஒரு காலத்தில் ஆணை கூட சொல்லலாம், மாறிட்டு இருக்குது காலம். ஆனால் நான் சொல்கிறது எதுன்னா, ஆந்திர அழகிகள் போடும்போது அப்போ இடத்த குறிப்பிடுறது இன்னைக்கு கோபி சுதாகர் கண்டுபிடிச்சது கிடையாது. இது காலம் காலமாக வந்து வடக்கு தெற்குன்னு பேசப்படுறது, மாநில வாரியாக பேசப்படுறது எத்தனையோ இருக்குல்ல.
கரெக்ட்டு தான் சார்.
cinema ஒன்று தான்மா. ஆனால் இன்னைக்கு வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒரு உட்டு வச்சிருக்கிறோமா இல்லையா?
சார், நீங்க சொல்.